JaiSaiRam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மோ தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட்ஸ்ரீசுவாமிசமர்த்தலீலாமிருதம் அத்தியாயம் பதினைந்து. கிர்னாரில் குஜராத் மாநிலத்தின் சூனாகத் மாவட்டத்தில் உள்ள ஜூனாகத் நகரத்திற்கு அருகில் கிர்னார் என்னும் மலை உள்ளது. இந்த மலையில் ஸ்ரீ தத்தாத்ரேயர் பல காலம் வாழ்ந்ததாக நம்பப்படுகிறது. இங்கு கோரக்நாத் போன்ற பல முனிவர்களும் சித்தர்களும் தவம் புரிந்துள்ளனர். இந்த மலைகளின் ஒன்றில் அம்பா பவானி தேவிக்கும் கோவில் உள்ளது. ஸ்ரீ சுவாமி சமர்த்தரும் ஸ்ரீ தத்தாத்ரேயரின் அவதாரம் அல்லவா? அதனால் அவரும் இந்த புனிதமான மலையில் சில நாட்களுக்கு தங்கியிருந்தார். ஸ்ரீ தத்தாத்ரேயர் எந்த இடத்தில் தங்கி தவம் புரிந்தாரோ அதே இடத்தில் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரும் தங்கி பல அற்புதங்கள் நிகழ்த்தினார். ஊனமுற்ற துறவிக்கு அருளுதல். கிர்னார் மலையில் அமைந்துள்ள ஹனுமன் தாரா என்ற இடத்திற்கு ஸ்ரீ சுவாமிகள் சென்றார். அங்கு ஊனமான ஒரு துறவி வாழ்ந்து கொண்டிருந்தார். ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் புகழை கேள்விப்பட்டு அவரை தரிசிக்க மிகுந்த ஆவல் கொண்டிருந்தார். அவருடைய ஊனத்தின் காரணத்தால் அவரால் ஸ்ரீ சுவாமிகள் இருக்கும் இடத்திற்கு செல்ல முடியவில்லை. இருந்த இடத்திலேயே அவரை மனமுருகி, கடவுளே, எனக்கு உன் தரிசனம் கிடைக்காதா? இந்த ஏழை நொண்டிக்கு உன்னை வந்து பார்க்க முடியவில்லையே, என்னால் நகரக்கூட முடியவில்லையே, குருவே, இங்கு வந்து எனக்கு தரிசனம் அளிப்பாயா என்று புலம்பிக் கொண்டே தரையில் உருண்டார். அனைத்தையும் அறிந்திருந்தவரல்லவா ஸ்ரீ சுவாமி சமர்த்தர். அந்த ஊனமற்ற துறவி தன் மனதில் பிரார்த்தனை செய்து கொண்டது அவர் காதுகளில் விழாதா என்ன? கன்றுக்குட்டி எப்படி தன் தாய் பசுவை நோக்கி ஓடுமோ அதே போல தன் பக்தரின் பிரார்த்தனைகளை கேட்ட உடனேயே நினைத்த மாத்திரத்தில் ஸ்ரீ சுவாமியும் ஓடோடி சென்று விட்டார். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அந்த ஊனமுற்ற துறவியிடம், ஊனமுற்றோரே, உங்கள் கண்களை மூடிக்கொண்டு எங்கேயும் திரும்பி பார்க்காமல் என்னிடம் வாருங்கள் என்று கூறினார். அந்த ஊனமுற்ற துறவி வேறு எதை பற்றியும் யோசிக்காமல் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் கூறியபடியே அடியெடுத்து வைத்தார். என்ன ஒரு ஆச்சரியம்! அவரால் நடக்க முடிந்தது. அவர் மெதுவாக நடந்து ஸ்ரீ சுவாமி இருக்கும் இடத்தை வந்தடைந்தார். அவர் ஆனந்தத்தில் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் பாத கமலத்தில் விழுந்து வணங்கினார். ஸ்ரீ சுவாமி சமர்த்தரிடம் ஆசிகள் பெற்றுக்கொண்டு அவர் சேத்ராடனம் மேற்கொண்டார். அம்பா பவானியுடனான சந்திப்பு.
அம்பா பவானி மலையில் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அம்பா பவானியை சந்தித்தார். அவள் அவரிடம் ஏன் இந்த இடத்தை விட்டு சென்றார் என்று கேட்டாள். மலைமேகம் அனைத்து இடங்களுக்கும் சென்றாலும் வறண்ட இடத்தில் மட்டும்தான் பொழியும். நான் எல்லோரிடத்திலும் அருள்மழை பெய்ய வேண்டும் என்பதே இந்த அவதாரத்தின் நோக்கம் அம்மா. என்னுடைய பணிக்கு நீங்கள் ஆசிகள் அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பின்னர் அங்கிருக்கும் கமண்டலு தீர்த்தத்தில் நீராடிவிட்டு விடை பெற்று சென்றார். சேவதாசுக்கு அருளுதல். ஸ்ரீ சுவாமி கிர்னாரில் இருந்தபோது அவர் சஞ்சல் பாரதி உலாவும் துறவி என்று அழைக்கப்பட்டார். அப்போது சேவதாஸ் என்கின்ற ஒரு பக்தர் சுவாமியை தரிசிக்க வந்திருந்தார். அவர் தன்னுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்கு உதவுமாறு சுவாமியிடம் கேட்டார். அதற்கு ஸ்ரீ சுவாமிகள், ஆன்மீக முன்னேற்றம் அடைய வேண்டுமென்றால் சித்த சுத்தி, தூய்மையான உள்ளம் அவசியம். அதை அடைய வேண்டுமென்றால் எந்தவித பலனும் எதிர்பாராமல் செயல்கள் புரிய வேண்டும். நாம் நம் கடமைகளை சுயநலம் இல்லாமல் வழிபாட்டின் ஒரு பகுதியாக நினைத்து செயல்பட வேண்டும். இப்படியே நடைமுறைப்படுத்தினால் நம்முள் இருக்கும் அகங்காரம் மெதுவாக அழிந்து நம் பார்வை விலாசமாகும். மேலும் நம் உள்ளமும் விரிவடையும். நம்முடைய மனது தூய்மை அடைந்துவிட்டால் அப்போது சத்குருவின் தேவை அவசியமாகிறது. அவரை சரணடைந்து அவருக்கு சேவைகள் புரிய வேண்டும். பரமாத்மாவை பற்றியே சதா சிந்திப்பது, கேட்பது மற்றும் பிரதிபலிப்பது ஆகியவற்றில் மட்டுமே கவனம் கொண்டு அந்த பாதையில் முன்னேற வேண்டும். இப்படி செய்தால் தவறான கருத்துக்களும் எண்ணங்களும் மறைந்து போகும். அறிவாற்றல் அகற்றப்படும். பிரம்மத்தை பற்றிய ஞானத்தை உணர்ந்து கொள்ள முடியும் என்று கூறினார். இந்த போதனைகளுக்கு பின் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் சேவதாசுக்கு ஸ்ரீ தத்தாத்ரேயராக தரிசனமளித்தார். மேலும் அவருக்கு யோக ரகசியங்களை கற்றுக் கொடுத்து தன்னை உணர்ந்து கொள்வதற்கான வழிமுறைகளுக்கு பயிற்சி அளித்தார். சேவதாசும் அவருடைய நண்பர்களும் பாக்கியம் பெற்றவர்கள். இல்லையேல் இப்படிப்பட்ட ஆசீர்வாதம் யாருக்கு கிடைக்கும்? அவர்கள் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் நாமத்தை ஜெபித்துக் கொண்டே கிர்னாரை விட்டு கிளம்பினர். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.